எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா Swaraj 744 FEங்க. இந்த சிவராஜ் டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த சிவராஜ் டிராக்டரோட டீட்டெயில்ஸு பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Swaraj 744 FE இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2011 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி 42 ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கு, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிர்லோஸ்கர் இன்ஜினுங்க. டிராக்டர் இது வரைக்கும் சேரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டி உங்களுக்கு நல்லா தெளிவாக இருக்குங்க. டிராக்டர் தாங்க 2011. ஆனால் உங்களுக்கு வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு 2018 19 மாதிரி இருக்கும். வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு பம்பரு ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குது. வண்டியோட எஃப்சி கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸுன்னு உங்களுக்கு முடிஞ்சிட்டு மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபவுட் பேஜில் இருக்குங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த Swaraj 744 FE 2011ஓட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. ஒரு 50லேருந்து 60 பைசா கண்டிஷன் இருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 60 பைசா கண்டிஷன் இருங்க. வண்டியோட engine condition, engine, ground, gear box எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. நேரில் போய்ட்டு தரவா ஓட்டி பார்த்து செக் பண்ணுங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் தட்டாமுட்டைங்கிற இடத்துல இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கம் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு புக்கை தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம்.